Hello friends, welcome to our channel. இப்போ வந்து மணி வந்து மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் ஆகுது. ஏர்லி மார்னிங் எதுக்கு நம்ம எந்திரிச்சிருக்கோன்னா, இன்றைக்கி ஒரு function இருக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகணும் சீக்கிரமாக. அதுக்காக தான் ஃபோர் ஓ கிளாக்கே எழுந்திருக்கோம். என்ன ஃபங்க்ஷன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, coimbatore கிளம்பிட்டோம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாளாக எந்திரிச்சு ரெடி ஆயாச்சு. பாப்பா கூட ரெடி ஆகிட்டாங்க. ஜியானம்மா
என்னன்னு
ரெடியா போகலாமா? எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க, போலாமா? அவங்க டாடா மட்டும்தான் ரெடியாக லேட் பண்ணுறாரு. ஒரு வழியாக வீட்டை விட்டு வந்துட்டாங்க வெளியே. எங்கே போகிறோம்? எந்த ஊருக்கு போகிறோம்? ஹீ ஊரா? எந்த ஊர் போகிறோம் நம்ம? ம் டாடா உன்னை இறக்கி இறக்கி விட்டுறாரா? அவர் மட்டும் பாரு போகிறாரா? நம்மளை விட்டுட்டு போகிறாரு பாரு. ஏய் இருங்கப்பா, நாங்களும் வரோம். எல்லாம் ரெடியா? போலாமா?
நில்லுங்க.
எங்க போறோம்?
எங்கேயோ போறப்பா.
எங்கேயோ போறோமா?
கோம் coimbatore.
coimbatore. எங்க அங்க போறீங்க?
பாரு.
எல்லாரும் வந்தாச்சு, நாங்க கிளம்பிட்டோம்.
பயமுறுத்துற பாரு, பயமுறுத்துறா.
எங்க குட்டி சிரிப்பு, ஒரே சிரிப்பு.
மாய்
ஓ வாய பாரு,
மாய் மாய் பாப்பா
வாய பாருங்க. அழகி அழகி தேடுறா பாரு, தேடிட்டு இருக்கிறா.
யாராவது கூப்பிடுறாங்கன்னு
பாருங்க.
இங்க ஒரு பாப்பா என்ன பண்றா, தேடுறா.
மாய் பாப்பா என்ன பார்க்க போகுது.
கிளம்பிட்டோம்.
ம் இப்படி பண்ணா.
ஏ ஜாலி.
ஆமா, ஜாலியா போயிட்டு இருக்கோம்.
ஃபோன் பண்ணிக்கிறேன் நான் வந்து.
எங்க எங்க வந்திருக்கோம்?
அண்ணி இருக்கவே இல்லை.
தெரியுதா?
நல்லா போடு சாமி.
எங்க வந்திருக்கோம்?
அது என்ன ஆயுதம்?
Petrol bunk.
போட்டியா?
அக்கா சொன்னாங்க.
coimbatore entry ஆயிட்டோம்.
டேய் செருப்பு காலுக்கு
நேத்தங்க ஒரு டீ கடையில் நிறுத்த மாட்டாங்க.
யார் கதவை திறந்தீங்களா யாராச்சும்?
டீ கூட குடிக்காம போனோம்.
இல்லைப்பா, நான் திறந்துட்டேன்.
எதையும் அமுத்தி விட்றாத.
அம்மா லீலி.
இப்போதான் என்ட்ரி ஆயிருக்கோம். இனி வீட்டுக்கு போகணும்.
வண்டி ஆஃப் பண்ண வேண்டியதானே?
என்னாச்சு? டீ கடைக்கு வந்து இட்லி தின்னுட்டு இருக்கு.
டீ கடைக்கு டீ குடிக்க வந்தா இங்க பாருங்க, நல்லா குண்டாவை கழட்டி இட்லி தின்னுட்டு இருக்காங்க.
யார் இது?
வீடியோ இங்க பாருங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு இட்லி செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டு,
அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குழந்தைகளுக்கு பசிக்குமில்ல, அதனால தான் இட்லி சுட்டு இட்லி குழம்பு செஞ்சு கொண்டு வந்துட்டோம்.
ஏய் வேணாண்ணா விடு, எதுக்கு?
சரி வேண்டாம், விட்டுருமா விட்டுருமா.
ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். மேலே போகணும், மேலே போய் பார்க்கலாம். இங்கே எங்கள் வீட்டோட மூணு ராஜா ராணிகள் இருக்காங்க பாருங்க.
இப்படி வாங்க, இப்படி.
பா, நான் தூக்கிட்டா? நான் தூக்கி பயந்துக்கிறேன். ஏ, அங்கே போய் என்ன வச்சிருக்காங்க பாரு, சாக்லேட்லாம் வச்சிருப்பாங்க. வா, எடுத்து தருவோம்.
சட்டமெல்லாம் வச்சிருப்பாங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம் வா. எல்லாரும் போறாங்க பாரு நம்மளை விட்டு.
அலங்காரம் பண்ணி அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க, வாங்க. மேல மேல வீடு
ஏய், நீ பாரு, இங்க பாரு, நீ அழகா இருக்கீல.
போட்டோ எடுக்கலாம், போய் மேல போட்டோ எடுக்கலாம்.
போலாமா? நாகராஜா படம் போய்க்கலாமா?
பிரியா பிரியா அம்மாவும் அப்பாவும் மேலதான் இருக்காங்க. பிரியா அங்க வந்து பாப்பா எடுத்துட்டு போவா போ.
ஏய்,
சரி அங்க நின்று எட்டி பார்க்கலாம், எட்டி பார்க்கலாம், நின்று எட்டி பார்க்கலாம் வா.
சந்துக்குள்ளே போக விட மாட்டா பாருங்க.
நம்ம இங்க பார்க்கலாம், அங்க பாரு, அங்க மாடியில பாரு.
இல்ல, ஏ அடிக்காத. இவ்வளோ நேரம் மேலே வரமாட்டேன்னு ஒரே அழுக, அடி அடின்னு அடிச்சு அத்தை தலையெல்லாம் களைஞ்சு மேலே வரமாட்டேன்னு எல்லா ஆளுங்களா இருக்காங்கன்னு. இவ்வளோ நேரம் இப்போ என்னை விட்டு இறங்கல. எனக்கு பாருங்க வேர்த்து ஒழுகி எப்படி ஆயிட்டு இருந்தானே. இப்போ நீங்கள் வந்தோடனே தான் மாறி இருக்கா. என் கையெல்லாம் வலிச்சு போச்சு இந்த ட்ரெஸ்ஸை வேற போட்டு விட்டு. இங்கே பாரு ஜியானா, எதுக்கு அழுத? ஓ லிப்ஸ்டிக்கு. அத்தை இங்கே பாருங்க, லிப்ஸ்டிக் போட்டாலா? இவன் நின்றுட்டே இருந்தான். அப்புறம் இங்கே திரும்ப ஜோஸு அப்படின்னா வாயை பார்த்துட்டு சூப்பராக இருக்கு ஜோஸு. நான் வீடியோ எடுக்காம விட்டேன் அதை.
சரி விளையாடு போ,
போ விளையாடு.
போ பிடிச்சிக்கோ. என்ன வளையல்லாம் இருக்குல்ல, அந்த வளையல் நிறையா வளையல் இருக்கும். சந்தனத்தை கலக்கி ஆ எல்லாத்தையும் பூசி பூசி விட்டு வளையல்லாம் எடுத்து எல்லாமே போட்டு கை ஃபுல்லாக வளையல் ஆகிடும். அப்புறமே நம்ம சாப்பிட்டு கிளம்பிடலாம். சரியா?
நாங்க நைட்டு வா. ஆ? அம்மா இங்க இருக்காங்க. வர இருக்க மாட்டேங்கிறப்பா. அம்மா அங்க இருக்காங்க பாருப்பா. இங்க பாரு.
அம்மா பாரு அங்கே இருக்கா. தங்கம் அம்மா பாரு.
பார்த்தா பார்த்தா பார்த்துட்டு தான் இருந்தா.
ஓகே, அவங்களுக்கும்
அது என்னமோ அவங்க உட்கார நம்ம
சாப்பிட்டியா? சரி, தொடச்சிட கையை வச்சிரு. ம், தொடச்சிடாத, காட்டாம சட்டை தொடச்சிடாத. ஏய், வாயில கை வைக்காத தங்கம்.
இங்க பாரு, எத்தனை பாப்பான்னு, எத்தனை பாப்பான்னு இருக்குன்னு.
ம், நிறைய பாப்பா இருக்காங்க.
நிறைய பாப்பா இருக்கு.
அந்த பக்கம் போனால் எல்லாம் மறைச்சிடுறாங்க, பொண்ணே தெரிய மாட்டேங்குது. அங்கே என்ன தெரிய மாட்டேங்குது, எல்லாம் மண்டை தான் தெரியுது. சரி, போய் சோபா மேலே நிற்கலான்னு பார்த்தேன்.
வேற தப்பு, குறுக்கள் குறுக்கள் எல்லாம் போகக்கூடாது. என்ன டீல் போட்டுட்டு இருக்கீங்க? அப்படியா?
உனக்கு இன்னொரு வடை சேர்த்து இங்க இருக்கு பாருங்க.
வச்சாச்சுதா? ம், எப்படி இருக்க சாப்பாடு?
உன் இலையை காட்டு. இது வடை பாதி சாப்பிட்டாச்சா? இது அப்பளமா? இங்க பாருங்க, அப்பளத்துக்குள்ள ஒண்ணு ஒளிச்சு வச்சிருக்கான் ஒரு வடைய.
இன்னும் ரெண்டு வடை வரும், சோத்துக்குள்ளேயே ஒளிச்சு வரும்.
எனக்கு ஒண்ணு வாங்கி தரேன்.
வாங்கி தரேன்.
ஏய் ஏய், என்ன சாகசம் பண்ணிட்டு இருக்க? ஏய், இலைய போட்டு யோகா பண்றா பாப்பா. என்ன பண்ற? என்ன பண்ற? அவ்வளோதான், நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். கார் எடுத்துட்டோம். இனி வீட்டுக்கு போய் ஸ்ட்ரைட்டாக அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான். ஃபுல் சாப்பாடு நல்லா சாப்பிட்டாச்சு. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறோம்.
காலைல நாலு மணிக்கு எழுப்பிட்டோம்.
பாய்.